ஜப்பானில் ஒரு தீவுக்கு கிட்டே இருக்கிற மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. அதனால் மீனவர்கள்லாம் ரொம்ப தூரம் போய் தான் அதை பிடிச்சிட்டு வருவாங்க. அதை பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிருமா. அதனால் ஐஸ் கட்டியெல்லாம் எடுத்துகிட்டு தான் போவாங்க. அதை ஐஸில் பதப்படுத்திட்டு வந்து விற்கிறாங்க. ஐஸில் வச்ச மீன் எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். ஆனாலும் அதனுடைய டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கு இன்னொரு ஐடியா பண்ணுறாங்க. நல்லா தண்ணி தொட்டியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் அந்த மீன்களை பிடிச்சி போட்டுட்டு வராங்க. சின்ன தொட்டியில் நீந்துறதுனால அந்த மீன்களுடைய சுவையும் எப்படி தான் இருக்காம், கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருந்துச்சாம். அடுத்து அவங்களுக்கு இன்னொரு ஐடியா வருது. ஒரு குட்டி சுறா குட்டியை பிடிச்சி அந்த தண்ணிக்குள்ளே விட்டுறாங்க. அந்த சுறா குட்டிக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு அந்த மீன்கள் எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்களாம். அதனால் அந்த மீன்களை போய் விற்று பார்த்தா அதை சாப்பிட்டவங்க எல்லாருமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்களாம். ஆமாம், நாம் வாழும் வாழ்க்கையும் அப்படி தான். நம் வாழ்க்கையை சுவைக்கணும்னா எப்போதும் சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருக்கணும். பிரச்சனை என்ற சுறா இருந்தால்தான் வாழ்க்கை என்ற மீன் ரொம்ப சுவையாக இருக்கும். நம் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லைன்னா அது ஒரு உப்பு சப்பில்லாத வாழ்க்கை தானே. சுறுசுறுப்பாக பிரச்சனைகளுக்கு இடையே ஓடி நம் வாழ்க்கையின் சுவையை கூட்டுவோம். வாழ்க்கை இனிக்கட்டும்.